செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வரைக்கும் நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் தமிழகத்துக்கு மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் அலர்ட்னா அஞ்சு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது, எச்சரிக்கையுடன் இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான தகவல் தான் இது. சில இடங்களில் கனமாக பெய்யலாம், சில இடங்களில் மிதமாகவும் பெய்யலாம். இன்றைக்கி இருபத்தி ஏழாம் தேதி இன்றைக்கும் மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இருபத்தி எட்டாம் தேதியும் மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதியும் மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. முப்பதாம் தேதியும் மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் முப்பதாம் தேதி அக்டோபர் ஒன்றாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்க செய்தியை மிக முக்கியமாக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அதனால் தமிழகத்துக்கு அஞ்சு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போ வேணாலும், குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் மழை இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இலங்கைக்கு மிக அருகாமையில் ஒரு காற்று சுழற்சியானது உருவாக போகிறது. அது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கு மேற்கு நோக்கி நகரப்போகிறது. நகர்ந்து நகர்ந்து வர வர ஒட்டுமொத்த இலங்கை மற்றும் நம்முடைய தென் மாவட்டங்கள், குறிப்பாக தென்கோடி மாவட்டங்கள், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதிகள், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலோர மாவட்டங்கள் மழையை எதிர்கொள்ளப் போகிறதுங்கிற ஒரு செய்தியை உங்கள்கிட்ட முக்கியமாக சொல்லிடுறேன். அஞ்சு நாளைக்கு மஞ்சள் எச்சரிக்கை யார் கொடுத்துருக்கா? இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எல்லார்ட்டையும் நீங்கள் தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். Thank you. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம்.